சும்மாவே கம்மி போய் சின்ன வயசில் திருவிழா நடக்கும்போது குளத்தை மைக்கு முன்னாடி போய் அளவெலாம் கற்றுட்டு வரும்ல அது மாதிரி இப்போ பேசிட்டு வர சொல்லியிருக்காங்க அதனால் வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நான் சப்போர்ட் பண்ணிட்டு எப்போவுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டுருக்கேன் என்னோடய வெல்விசர்ஸ் வெற்றிமாரண்ணே ராமண்ணே அண்ணே மிஸ்கேன் அண்ணே எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மொதல் இதை டிசைன் பண்ணிட்டு அருணன் அருண் கே யூஸ் பானே அவருக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி என்ன ரொம்ப ஏதோ பேசணும் டைம் ஆகிடுச்சி தேங்க்யூ சிவகார்த்தி அண்ணே உங்களால தான் இதெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு வந்துச்சு ஏன்னா எல்லா படத்துக்கும் எல்லாம் என்ன பண்ணுமோ அது இந்த படத்துக்கும் பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டி ஸ்டெப் எடுத்து பண்ணுறது மெயினாக என்னோடய டெக்னீஷியன்ஸு சுரேன் அழகிய குத்தன் ராக ரமேஷ் எடிட்ரு இவங்க எல்லாருமே ஸ்கிரிப்ட் டே ஒன்லேருந்து எழுத இருந்து என் கூட வந்து ஃபுல் டிஸ்கஷன்ல இருந்து இவங்க டிஸ்கஷனில் வந்து கலந்துக்கிட்டு ஷார்ட் டிவிஷன்ச்சு சினிமாடரப்பு சக்திவேல் இவங்க எல்லாருமே வந்து ஸ்கிரிப்ட் ஸ்டேஜில் இருந்து இப்போ வரைக்கும் என் கூட இருந்துகிட்டு இருக்காங்க என்னோடய டேரக்ஷன் டீம் இந்த கிபியா ஒர்க் பண்ண பிரியா அவங்க எல்லாேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி டைம் கம்மியாக இருக்குது நான் நிறையா பேசணும்னு நினைச்சேன் அந்த எல்லாருக்குமே நன்றி இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுனா எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ வெறும் நன்றி மட்டும் தான் சொல்லியிருக்கேன் சாரி சும்மாவே கம்மி போய் சின்ன வயசில் திருவிழா நடக்கும்போது குளத்தை மைக்கு முன்னாடி போய் ஆளவெல்லாம் கற்றுட்டு வரும்ல அது மாதிரி இப்போ பேசிட்டு வர சொல்லியிருக்காங்க அதனால் வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நான் சப்போர்ட் பண்ணிட்டு எப்போவுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டுருக்கேன் என்னோடய வெல்விஷர்ஸ் வெற்றிமார் அண்ணே ராம் அண்ணே மிஸ் அண்ணே எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு மொதத்தை டிசைன் பண்ணிட்டு இருந்தேன் அருண் கே யூஸ் பானேன் ப்ரொடியூசர் அவருக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி என்ன ரொம்ப எதாவது வச்சோம் டைம் ஆகிடுச்சி தேங்க்யூ சிவகாத் அண்ணே உங்களால் தான் இதெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு வந்துச்சு ஏன்னா எல்லா படத்துக்கும் எல்லாம் என்ன பண்ணுமோ அது இந்த படத்துக்கும் பண்ணணுன்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் ஸ்டெப் எடுத்து பண்ணுறது மெயினாக என்னோடய டெக்னீஷியன்ஸு சுரேன் அழகிய குத்தன் ராகவ ரமேஷ் எடிட்டரு இவங்க எல்லாருமே ஸ்கிரிப்ட் டே ஒன்லேருந்து எழுத ஆரம்பிச்சதுலேருந்து என் கூட வந்து ஃபுல் இருந்து இவங்க டிஸ்கஷனில் வந்து கலந்துக்கிட்டு ஷார்ட் டிவிஷன் வந்துச்சு சினிமாடோகிராஃபர் சக்திவேல் இவங்க எல்லாருமே வந்து ஸ்கிரிப்ட் ஸ்டேஜில் இருந்து இப்போ வரைக்கும் என் கூட இருந்துக்கிட்டு இருக்காங்க என்னோட டேரக்ஷன் டீம் இந்த கிபியா ஒர்க் பண்ண பானுபிரியா அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி டைம் கம்மியாக இருக்குது நான் நிறையா பேசணும்னு நினைச்சேன் அந்த எல்லாருக்குமே நன்றி இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுனா எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ வெறும் நன்றி மட்டும் தான் சொல்லியிருக்கேன் சாரி